நீங்க அப்பர் கிளாஸ் பீப்புளா இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸ் பீப்புளா இருந்தாலும் சரி, லோவர் கிளாஸ் பீப்புளா இருந்தாலும் இந்த வரதட்சணை பிரச்சனை எல்லா இடமும் இருக்கு. நீங்க என்ன பாக்குறீங்க? உங்கள்கிட்ட பத்து கோடி இருக்குன்னா நீங்க இருபது கோடி இருக்கிற மாப்பிள்ளை தானே பாக்குறீங்க. காலையில மருமகன் என்ன சாப்பிடணும், அவர் எங்க போகணும், எந்த கார்ல போகணுமா, பைக்ல போகணுமாங்கிறது கூட அந்த பொண்ணு அம்மா கிட்ட கேக்குதுன்னா, அப்ப அந்த அம்மா தான் அந்த வாழ்க்கையை வாழ ஆசைப்படுறது தவிர அந்த பொண்ணு கிடையாது.
Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு புது டாபிக்கை பத்தி நம்ம பேச போறோம். ஸோ டவுரி ஹராஸ்மெண்ட் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ சேனலுக்குள்ள போலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
அஹ் வரதட்சணை பிரச்சனை எங்கெல்லாம் இருக்கு?
வரதட்சணை பிரச்சனை எங்க இல்லைன்னு தான் கேட்கணும். அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க அப்பர் கிளாஸ் பீப்புளா இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸ் பீப்புளா இருந்தாலும் சரி, லோவர் கிளாஸ் பீப்புளா இருந்தாலும் இந்த வரதட்சணை பிரச்சனை எல்லா இடமும் இருக்கு. அது வரதட்சணை பிரச்சனை அப்படின்னா அந்த ஜுவல்ஸ், மணி அப்படின்னு மட்டும் கிடையாது. அவங்க செய்யற சீர்ல கூட அந்த பெண்கள் வந்து துன்புறுத்தப்படுறாங்க. இது இருந்துகிட்டே தான் இருக்கு.
ஸோ இது காலங்காலமா அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா.
திருமணம், வரதட்சணை, உயிரை மாய்த்துக் கொள்ளுதல். இப்போ இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து நம்ம ரெகுலரா நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னா பொண்ணை பெற்றவங்களோட அந்த பேரண்ட்ஸ் தான். அவங்களுடைய வரட்டு கௌரவம், அவங்களுடைய வரட்டு ஸ்டேட்டஸ். என்ன அப்படின்னா, பொண்ணு அங்க போய் நல்லா இருக்கணும், இருக்கிறா அப்படின்றத அவங்க பாக்குறது இல்ல. அந்த ஃபேமிலியில நான் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கிறேன், அங்க என் ஸ்டேட்டஸ் அங்கதான் நிக்குது, இப்படி பாக்குறாங்க. இதுவே அவங்களுடைய பொண்ணுடைய வாழ்க்கைய வந்து சீரழிக்குது. இதான் வந்து நிசப்தமான உண்மை.
ஸோ இப்போ ஸ்டேட்டஸை பார்த்து கல்யாணம் பண்றதால தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருதுன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க, பிரச்சனையே இல்ல. அவன் டவுரி கேட்க போறது இல்ல, எதுவுமே கேட்கறது இல்ல. நீங்க என்ன பாக்குறீங்க? உங்கள்கிட்ட பத்து கோடி இருக்குன்னா நீங்க இருபது கோடி இருக்கிற மாப்பிள்ளை தானே பாக்குறீங்க.
கரெக்ட். அவங்களோட பிரஸ்டீஜுக்காக ஸோ ஒரு பொண்ணோட லைஃபையும் வந்து ஸ்பாயில்.
வாழ்க்கையை வந்து பலி கொடுக்குறாங்க. அதுல ஸ்பாயில் பண்ணல, உங்க ஸ்டேட்டஸ்க்காக உங்க பொண்ணுடைய வாழ்க்கையை பலி கொடுக்குறான். அதான் உண்மை.
அப்போ பொண்ணுங்களை எப்படி தான் நம்ம கல்- கல்யாணம் பண்ணி கொடுக்கறது?
ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத ஃபேமிலியில பொண்ணு எடுங்க, டிமாண்ட் பண்ணாத ஃபேமிலிக்கு பொண்ணு கொடுங்க. இந்த ரெண்டையும் கிளியரா செஞ்சாலே போதும், அவங்க லைஃப் ஸ்மூத்தா போகும். இங்க என்ன பண்றாங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே டிமாண்ட் பண்றாங்க. பொண்ணு வீட்லயே பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறாங்க. இந்த எக்ஸ்பெக்டேஷன்ல போறக்கூடிய பொண்ணுக்கு கண்டிப்பா அங்க ஏமாத்தம் தான் இருக்கும். டிமாண்ட் பண்ணக்கூடிய ஃபேமிலிக்கு வந்து அது எப்பவுமே நிக்காது, டிமாண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். கண்டிப்பா அந்த குடும்பம் வந்து ஸ்மூத்தா போகாது, சாட்டிஸ்ஃபைடாவும் போகாது.
ஸோ இந்த மாதிரியே இருந்தா பாதி பேருக்கு வந்து கல்யாணம் நடக்காம போக வாய்ப்பு ஒன்று இருக்கீங்க.
இது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அந்த டிமாண்ட் இருக்கும். இப்ப பாருங்க, நைன்டிஸ் கிட்ஸ் யார்கிட்ட கேட்டாலும் அவன் டௌரியே கேட்க மாட்டான். நைன்டிஸ் கிட் பொண்ணா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேண்டாம் வேணும்னு கேட்க மாட்டாங்க. எனக்கு பையன் கிடைச்சா போதும்னு சொல்லக்கூடிய பொண்ணுங்களும், எனக்கு எதுவுமே வேண்டாம் பொண்ணை மட்டும் கட்டி கொடுங்கன்னு சொல்லக்கூடிய பசங்களும் இருக்கிறாங்க. சோ வெயிட் பண்ணணும், அவ்வளவுதான்.
இப்போ டௌரி விஷயம் சொல்றீங்க இல்லையா? இப்போ இந்த டௌரி வந்து பையன் டிமாண்ட் பண்றாங்களா? இல்ல பையனோட ஃபேமிலில இருந்து யாராவது டிமாண்ட் பண்றாங்களான்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இது ரொம்ப சிம்பிள் தான். ஃபேமிலி டிமாண்ட் வந்து ரெகுலரா அது ஒன் டைம் தான் இருக்கும் பெருசா. ஏன்னா எங்களுக்கு இவ்வளவு நகை போடணும், இவ்வளவு இது பண்ணணும், செய்யணும்னு கேட்பாங்க. பட் எனக்கு இந்த மாதிரியான கார் தான் வேணும், இந்த வேரியன்ட்ல இந்த பிராண்ட் கார் தான் வேணும், பையனுக்கு இந்த ஷர்ட் தான் வேணும், இந்த பிராண்ட் ஷர்ட் தான் வேணும் அப்படின்னு கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன், இது பையனோட டிமாண்டா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிமாண்ட் இருக்குன்னா அந்த ஃபேமிலிக்கு தயவு செய்து பொண்ணை கட்டி கொடுக்காதீங்க. காலத்துக்கு உங்க பொண்ணு கஷ்டப்படும். ஏன்னா அந்த பையனோட டிமாண்ட் வந்து ஒவ்வொரு காலகட்டங்களையும் மாறிக்கிட்டே இருக்கும். இவங்களால ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. ஒரு கட்டத்துல வந்துட்டு ஒண்ணு பொண்ணு உயிரை மாச்சிக்கணும், இல்லைன்னா அம்மா வீட்டுல போய் உட்காரணும். இதான் சுச்சுவேஷன் வரும். இந்த மாதிரி பையன் டிமாண்ட் பண்றான்னு தெரிஞ்சா தயவு செய்து அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கவே கொடுக்காது.
ஸோ இப்போ நம்ம அ பசங்க ஃபேமிலில இருந்து நெறைய டௌரி இஷ்யூ இருக்கு அப்படின்ற மாரி நெறைய கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி பொண்ணுங்க சைட்ல இருந்து நெறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ நெறைய இஷ்யூஸ் நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். அத பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
பொண்ணுங்க சைட்ல எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம். எப்படின்னா பையன் நல்ல பையனா, நல்ல ஃபேமிலியா, இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் இல்லையா, அதை பார்க்கலாம். அதை தாண்டி வந்து எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கான், அவன் எவ்வளவு ஸ்டைலா இருக்கிறான், அந்த மாதிரி எல்லாம் பார்த்தா அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகவே ஆகாது. அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷனோட போனீங்கன்னா ஆறு மாசத்துல அவங்களே டைவர்ஸ் வாங்கிட்டு அவங்க போயிருவாங்க. அது குடும்பம் வந்து கண்டிப்பா ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஒரு ஃபேமிலியா ரன் ஆகாது. ஸோ பசங்க வந்து இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கக்கூடிய பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது பயங்கர சேஃப்.
இப்போ பெண்களுக்கு வந்து வரதட்சணை கொடுமை இருக்கு. ஸோ அவங்க அடுத்தது என்ன பண்ணணும்?
இதுல ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இந்த வரதட்சணை கொடுமை அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அது ஸ்டார்ட் ஆகுது. என்கேஜ்மெண்ட் முடிச்ச உடனே அந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது டிமாண்ட் இருக்கு, இது செட் ஆகாதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணலாம், நம்ம இன்விடேஷன் அடிச்சிட்டோம், மணமேடை வரைக்கும் வந்துட்டோம்லாம் யாரும் யோசிக்க கூடாது. இது செட் ஆகாதுன்னா தயவு செய்து அது வெளியே வந்துட்டாங்கன்னா வந்து சேஃப். மேரேஜ் நடக்கல, பரவாயில்ல, ஒரு பத்து லட்ச ரூபாய் ரெண்டு அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணாலும் பொண்ணுடைய வாழ்க்கை சேஃப். ஏன்னா இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணக்கூடிய ஃபேமிலிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு வாழ்க்கை ஃபுல்லும் கஷ்டப்பட முடியாது. அதனால அது பண்ணிக்கலாம். இன்கேஸ் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, டிமாண்ட் பண்றாங்க அப்படின்னா நிறைய லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பா அம்மா சொன்னா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லாம இருப்பாங்க. இது வந்து இந்த பையன் வீட்டுல அட்வான்டேஜா எடுத்துக்கும். அதனால கண்டிப்பா வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். ஆனா பொண்ணு சொல்றது உண்மைதானா இல்லையாங்கிறத கண்டிப்பா அவங்க அம்மாவால புரிஞ்சிக்க முடியும். அது உண்மைதான்னா அது முடிஞ்ச வரைக்கும் அதை சால்வ் பண்ண பார்க்கணும். இல்ல அப்படின்னா அந்த பையன்கிட்ட இருந்து பொண்ணை செப்பரேஷன் பண்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஏன் அப்படின்னா பொண்ணு முக்கியமா அல்ல நம்ம ஸ்டேட்டஸ் முக்கிய முக்கியமா அப்படின்னு பார்த்தோம்னா பொண்ணோட உயிர் தான் நமக்கு முக்கியம். ரெண்டாவது தான் ஸ்டேட்டஸ், மண்ணாங்கட்டி எல்லாமே. பையன் பொண் பையனால அல்லது பையன் குடும்பத்தால நம்ம பொண்ணுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கின்ற பட்சத்துல நம்ம என்ன பண்றது, செப்பரேஷன் பண்றது ரொம்ப பெஸ்ட். அதான் நான் சொல்லுவேன்.
ஸோ இப்போ செப்பரேஷன் ஆகி வந்துட்டாங்கன்னா, ஸோ ஃபேமிலி அப்புறமா எப்படி இருக்கும்?
செப்பரேஷன் ஆயிட்டானா பர்மனன்ட் செப்பரேஷன்ன்றது கிடையாது. பட் அவங்க லைஃப் சேவ் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நீங்க வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை வந்து ஃபர்ஸ்ட் பேசி பார்க்கலாம்.
அந்த மாதிரி பேசி பார்த்தும் இது வந்து சரியா வராது அப்படின்ற பட்சத்துல டைவர்ஸ் தான். ஏ- ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம டைவர்ஸ்க்கு போக முடியாது. இவனால இவனா இவங்களால இவர்கிட்ட வா- இவர் கூட வாழ முடியல அப்படின்ற பட்சத்துல வேற வழியும் கிடையாது, ஆப்ஷன் கிடையாது. சோ அதனால அந்த சுச்சுவேஷன் வரும்போது டைவர்ஸ் தான் வாங்கி ஆகணும். இதுல போய் ஃபேமிலியோட ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது, கௌரவம் என்ன ஆகுதுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் உங்க பொண்ணு உங்களுக்கு கிடைக்க மாட்டான்.
பொண்ணோட லைஃப் வாழ்க்கை போயிடும்.
இப்ப நம்ம திருப்பூர் சம்பவம் பார்த்தோம். நல்ல ஃபேமிலி தான், வெல் செட்டில் ஃபேமிலி தான், கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களும் டௌரி ஹராஸ்மெண்ட்னால இறந்து போறாங்க. ஸோ அப்படி பார்க்கறதுல நம்மளுடைய கௌரவம் முக்கியமா பொண்ணோட உயிர் முக்கியமா அப்படின்னு பார்க்கும்போது பொண்ணோட உயிர் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ உதாரணத்துக்கு பசங்க வந்து ஒரு நல்ல பசங்களா இருக்காங்க. ஆ அவர் வந்து டவுரி டிமாண்ட் பண்ணல, எதுவும் டிமாண்ட் பண்ணல. பொண்ணு வந்து போலியான குற்றச்சாட்டு வந்து பையன் மேல வச்சு இங்க இருந்து அ வெளியில போகணுன்ற ஒரு இதுக்காக கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. ஸோ அந்த மாரி இருக்கிற பசங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஒரு பொண்ணு வந்து நல்ல ஃபேமிலி, நல்ல பையன் தான். நம்ம பொண்ணு வந்து அந்த பையனை விட்டு வெளியே போகணும்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த பொண்ணுடைய அம்மாவா தான் இருக்கும். ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா அந்த பையனுடைய வாழ்க்கைய மகன் மூலமா வாழணும்னு நினைப்பாங்க பொண்ணுடைய அம்மாக்கள். ஏ- பையன் எப்- எப்படி இருக்கணுங்கிறத பொண்ணு டிசைட் பண்ணாது, பொண்ணுடைய அம்மா டிசைட் பண்ணுவாங்க. பையன் எங்க போகணும், எங்க வரணும், அவன் எப்படிப்பட்ட வீடு வைக்கணும், எப்படிப்பட்ட வீட்டுல டோர் ஸ்கிரீன் போடுறது வரைக்கும் அந்த அம்மா டிசைட் பண்ணுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பொண்ணோட லைஃப அவங்க வாழ முயற்சிக்கிறாங்க. அது நடக்கல அப்படின்ற பட்சத்துல சரி வாமா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கூட்டு போற நிறைய ஃபேமிலிஸ் பார்க்க முடியும். இது வந்து முழுக்க முழுக்க அம்மாக்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஒருவேளை அவங்களுக்கும் அந்த பையன் இல்லாம வேற ஒரு அஃபேர் இருந்துச்சுன்னா தான் அந்த மாதிரி இஷ்யூ இருக்கும். அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் இல்ல, பையன் நல்ல பையன் தான், ஆனா அந்த பொண்ணு அம்மா கிட்ட போகணும் வெளியே போகணும்னு ஆசைப்படுதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க அந்த அம்மா தான் காரணமா இருக்கும்.
ஸோ இதெல்லாம் வந்து அவங்க தீர விசாரிச்சு பொண்ணுங்களுக்கு அட்வைஸ் பண்ணி.
இல்ல, அது பண்ண மாட்டாங்க. அந்த அம்மா அம்மா என்ன அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா பொண்ணோடைய வாழ்க்கையை தான் வாழணும்னு ஆசைப்படுறாங்க.
ஓகே.
நான் ஒரு டிவி நிகழ்ச்சியில கூட பார்த்தேன். அது எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இந்த அம்மாவும் குடி போயிருவாங்க, மருமக வீட்டு பக்கத்துல குடி போயிருவாங்க. அவர் என்ன கலர் சட்டை போடணுங்கிறதையும் இந்த அம்மா தான் முடிவு பண்ணுது. ஐ மீன் என்ன நினைக்குதுன்னா பொண்ணோடைய வாழ்க்கையை தான் வாழணும்னு நினைக்குது. ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண வாழ்க்கை அமையல அப்படின்றனால இந்த மாதிரி எதிர்பார்க்கறாங்க. காலையில மருமகன் என்ன சாப்பிடணும், அவர் எங்க போகணும், எந்த கார்ல போகணுமா பைக்ல போகணுமாங்கிறது கூட அந்த பொண்ணு அம்மா கிட்ட கேக்குதுன்னா அப்ப அந்த அம்மா தான் அந்த வாழ்க்கையை வாழ ஆசைப்படுறது தவிர அந்த பொண்ணு கிடையாது. சோ இந்த மாதிரி பொண்ணு கிட்ட வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ஓப்பனா சொன்னேனே, இந்த பொண்ணு என்ன பண்ண அம்மா கூட அனுப்பி விட்டுட்டு வேற வழியா போய் பாத்துருவாங்க.
தனியா இருந்துக்கலாம்.
அவருடைய வாழ்க்கையை அவர் வாழவே முடியாது.
கஷ்டம் தான் சொல்ல வரீங்க.
இது பி ஃபேக்ட்.
வியூவர்ஸ், அ அ லைஃப்ல வந்து பல பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதுக்காக வந்து உயிர மாய்த்துக்கிறது வந்து ஒரு தீர்வாகாது. நன்றி, வணக்கம்.